அம்மா, இந்த மார்கழி என்ன என்னாச்சு அது பாத்தியா நீ நேற்று?
இல்லை.
ஆமாம், காணாம போயிட்டு இருந்தானே, எங்கே இருந்தானா? நிச்சயதார்த்தம் நடந்துச்சா இல்லையா? எங்கே போயிருந்தான் அவன்?
தண்ணி தொட்டிக்குள்ள ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
ஒளிக்கு வைக்கிறதுக்கு எங்க இடமே கிடையாது. அவன் கஷ்டப்பட்டு தேடி இருக்கிறாங்க, லூஸ் மாதிரி தண்ணி தொட்டியில் போய் ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த கார் டிரைவரு மார்கழியின் மேலே பழி போட்டாங்க, போட்டிருந்தாங்க ப்ரொமோவில்.
அது வந்து நாளைக்கு சீரியலில் வரும்.
அப்புறம் ராட்சசி ஒத்துக்கினான் நிச்சயதார்த்தத்துக்கு.
அதான் நாளைக்கு போடுவான்னு சொல்கிறேன்.
என்ன ராட்சசன்னு இது அது நிச்சயதார்த்தம் ஆர்மியில கூட இவ்வளோ டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்னா பெரிய முக்கியமான விஷயம்.
அது ஒரு சீரியல்ரா, மார்கழி விளக்குன்னு ஒரு சீரியலு சரியா? அதில் நிச்சயதார்த்தம் நின்றுச்சு. இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலாக ரொம்ப சீரியஸாக போயின்னுக்குது.
சரி, முடிவு சொல்லு சீக்கிரம்.
அதில் அது இரு, அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டே எங்கே தெரியுமா வச்சுக்கிறாரு டைரக்டரு? முருகர். முருகர் தான் அந்த பாட்டிக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணி ஐடியா கொடுப்பாரு. இப்படி இப்படி பண்ணால் இதெல்லாம் நடக்குன்றத அந்த முருகர் வந்து ஐடியா கொடுப்பாரு. இப்போ அதுதான் நாளைக்கு செம்ம சீரியஸாக போயினுக்குது. கரண்ட் வேற இன்னைக்கு போயிடுச்சு. அவங்க ஆயா தான் பார்த்தாங்களாம்.
முருகரே அசிங்கப்படுத்தீங்க. முருகர் எவ்வளோ பேர் வணங்குறாங்க, நான் நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. நீங்க என்னன்னா இந்த கர்மத்துக்கு போய் சொல்லுங்கிறீங்க. இதை நினைச்சுன்னு ஒரு பூண்டு கூட ஒழுங்கா உரியல. எங்க ஊர் கூட போறீங்க?
அட வெக்கம் கட்டுறீங்களா?
அப்படி சொல்லிட்டு.